வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. நீங்க கும்பராசியா? கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த ராசிகள் பொருந்தும், யாருடன் கூட்டு சேரலாம், என்னென்ன தொழில் செய்யலாம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. எப்படிப்பட்ட குண உடையவராக இருப்பாங்க அப்படின்னா, நிறைகுடம் போல எப்பொழுதும் அமைதியான குணம் இருக்கும். எதிர்பாராத திடீர் புரட்சி ஏற்படுத்தக்கூடியவராகவும் மனிதநேயம் அன்பு நிறைந்தவராகவும் இருப்பாங்க. கல்வியில் சிறந்தவராகவும் கற்பனை திறனும் கலையார்வமும் மிகுதியாய் காணப்படும். தெய்வீக வழிபாடுகளிலும் சிறந்து விளங்குவாங்க. தெய்வீக காரியங்களுக்கு பயன்படும் கும்பம் தெய்வீக பற்று உடையவராகவும் பல ரகசியங்களை கொண்டவராகவும் இவங்க இருப்பாங்க. எனினும் சிலருக்கு சொந்த வாழ்வில் தடம் புரளும் சந்தர்ப்பங்களும் திடீரென வரும் வாய்ப்புள்ளது. சுயநல காதல் இவர்களுக்கு இவங்க வாழ்க்கையில வந்து போகலாம். புது புது நண்பர்கள், உறவுகள், நிறைவேறாத கனவுகள், எதிர்பாராத திடீர் பயணங்கள் போன்றவைகளும் இவ இவங்களுக்கு இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சுபகிரகங்களின் பார்வை பெற்ற கும்பராசிக்காரர்கள் படித்த மேதைகளாகவும் பிரபலமானவங்களாகவும் இருப்பாங்க. பித்தம் சம்பந்தமான வியாதிகள் இவர்களுக்கு அப்பப்போ வந்து போகும். மனப்போராட்டமும் அதிகமாக காணப்படலாம். இவர்களுக்கான தொழில் அப்படி நம்ம பார்த்தோம்னா பொதுநல சேவை, அரசியல், ஆராய்ச்சித்துறை, வானொலி, தொழிற்காட்சித்துறை, விண்வெளி ஆராய்ச்சி, எண்ணெய் வளம் விரிவாக்கத்துறை, பைலட், விமான பணிப்பெண், ஹோட்டல் வெயிட்டர், நர்ஸ், தலைமைச் செயலகம் வேலைகள், கப்பல் துறை, ஜெராக்ஸ், புகைப்படத்துறை, விவசாயம், புத்தக கடை, ஃபேக்டரிஸ் இன்ஜினியர் இவையாவும் ராசியானவை ஆகும். கும்பராசிக்காரர்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் பொருத்தமானவர்கள். ரிஷப ராசிக்காரர்களுடன் அதிகம் ஒட்டு உறவம் இல்லாமல் இருப்பது நல்லதுங்க. சிம்ம ராசிக்காரரை குருவாக ஏற்றுக்கொண்டால் சிறந்த அறிவு பெறலாம். வேலை சம்பந்தமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. தனுசு ராசியிடம் ஒருவித ஈர்ப்பு உண்டாகும். பொருத்தமான துணைவராக இவங்க இருப்பாங்க. திருமண வாழ்க்கை என்பது கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வீடு என்பதால் திருமணம் காலதாமதமாக நடைபெறும். கும்பத்தில் குரு, சூரியன் ஆகியவர்கள் சுபகிரகங்களோடு சேர்ந்து அமர்ந்திருந்தால் வாலிபத்தில் திருமணம் நிறைவேறும். கும்பத்திலே சூரியன் இருந்தால் வாழ்க்கை துணையை முழுமையாக நேசிப்பார். ஏழாம் இடத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் இருந்தால் திருமண ஏற்பாடுகள் தடைபட்டு கொண்டிருக்கும். துர்க்கையை மனமுருகி வணங்கி வந்தால் தடைகளெல்லாம் விலகிரும். இரண்டாம் வீட்டில் சூரியன் கேது இருந்தால் காதல் கலப்பு திருமணம் இருக்கும். குரு பனிரெண்டில் இருந்தால் அவசரமாக திருமணம் நடைபெறுங்க. நன்றி, வணக்கங்க.